சகோதரர்களே, Tamil Thowheedh ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சார்பாக பிற மத சமுதாய மக்களுக்காக சமூக நல்லிணக்க கேள்வி பதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை Islam ஒரு இனிய மார்க்கம் என்கின்ற தலைப்பில் தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களிலும் Tamil பேசக்கூடிய மக்கள் வெளிநாடுகளில் எங்கெல்லாம் வசிப்பார்களோ, இலங்கையிலும் மலேசியாவிலும் வளைகுடா நாடுகளிலும் இந்த நிகழ்ச்சியை நம்ம செய்து கொண்டு வருகிறோம். காரணம், வேற்றுமையில் ஒற்றுமை பெற்றிருக்கக்கூடிய நாடு இந்தியா என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த தத்துவம் சொல்லோடு இருந்து விடாமல் பல மதத்தவர்களாக கொள்கையுடையவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் இந்த சமூகம் அமைதி பூங்காவனமாக திகழும் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. முதலில் Islam குறித்த ஒரு சிறிய அறிமுகம் செய்துவிட்டு பிறகு அது குறித்த பல்வேறு சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமானால் அதற்கான தெளிவுகளை நாம் செய்ய இருக்கின்றோம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு சித்தாந்தம் இருக்கிறது. அதில் ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற ஒரு சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நாம கோடான கோடி மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எழுநூத்தி பத்து கோடியையும் தாண்டி இருக்கின்ற இந்த உலகம் ஒரு ஜோடியின் மூலமாகத்தான் பல்கி பெருகி வந்தது என்கிற தத்துவத்தை Islam சொல்கிறது. இன்னைக்கு எழுநூத்தி பத்து கோடி என்றால் ஒரு சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கோடி பேர் இருந்திருப்பார்கள். இன்னும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பத்து லட்சம் பேர் இருந்திருப்பார்கள். இன்னும் நம்ம முன்னாடி பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆயிரம் பேர் இருந்திருப்பார்கள். இன்னும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நூறு பேர் மூலமாக இந்த உலகம் பெருகும். அதற்கு முன்பாக ஒரு பத்து பேர், அதற்கு முன்பாக ஒரு ஐந்து பேர் என்று போனால் ஒரு ஆண் ஒரு பெண் என்கிற ஜோடி மூலமாகத்தான் கோடிக்கணக்கான மக்கள் பல்கி பெருகி இருக்கிறார்கள் என்று Islam சொல்கிறது. இந்த உலக மாந்தர்கள் அனைவருக்கும் ஒரு தாய் ஒரு தந்தை மூலமாகத்தான் இந்த உலகம் பல்கி பெருகியது என்று நாம் நம்புவதன் மூலமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மொழியால் ஏற்படுகிற வேறுபாடுகள், நிறத்தால் ஏற்படுகிற வேறுபாடுகள், இனத்தால் பிறப்பால் ஏற்படுகிற எந்த வேறுபாடுகளாக இருந்தாலும் அந்த தீண்டாமை ஒரு சிதைந்து சின்னாபின்னமாகக்கூடிய ஒரு நிலை இந்த தத்துவத்தின் மூலமாக ஏற்படும்.
ஏன்னா இன்னைக்கு தீண்டாமை சம்பந்தமாக நாம் அனைவருமே தெல்ல தெளிவாக புரிந்திருக்கின்றோம். பள்ளிக்கூடத்துல போகும்போது அந்த பாட புத்தகத்துல முதல் பக்கத்துல வந்து தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்னலமற்ற செயல்னு போட்டிருப்பார்கள். ஆங்கிலம் படிக்க போனாலும் கூட untouchability is a sin, untouchability is a crime, untouchability is a inhuman எழுதி வைத்திருப்பார்கள். அதே நேரத்தில் நம்ம உள்ள போகும்போதே அந்த பள்ளிக்கூடத்திற்கு ஒரே யூனிஃபார்மையும் சட்டம் போட்டிருப்பாங்க. எதற்கு யூனிஃபார்ம் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாலும் சொல்வார்கள், நமக்கிடையே பணத்தால், மொழியால், அந்த இனத்தால் எந்த வேறுபாடையும் காட்டிவிடக்கூடாது என்பதால் நாங்கள் இப்படி உங்களை எல்லாம் ஒரு யூனிஃபார்மிட்டி ஏற்படுத்துவதற்காக இந்த ஆடை வழக்கத்தை வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி ஒரு தீண்டாமை கூடாது என்கிற தத்துவத்தை மொழிந்து புத்தகத்தை படித்தாலும் கூட, இந்த கல்வி மேதையாக உருவாக்கப்பட்டு வரும் பொழுதும் கூட நம்ம தேசத்துல எந்த அளவிற்கு தீண்டாமையினுடைய உச்சகட்டம் இருக்கிறது என்று சொன்னால், அது ஒரு ஊர்ல, ஒரு மாநிலத்துல, ஒரு மாவட்டத்துல வழிபாட்டு தலங்கள்ல நுழைவிப்பதற்கு தடை செய்யக்கூடிய வகையில ஒரு இந்த நாட்டு இந்த மாநிலத்துக்காரனுக்கு என் மாநிலத்துல தண்ணி தர மாட்டேன், அவன் தமிழ நான் கன்னடம், என் மாநிலத்துல தண்ணி கிடையாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஏன் இந்த வேறுபாடுனா மொழியினால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இன்னொரு பக்கத்துல என்ன பாக்குறாங்கன்னா, நீ கருப்பு இனத்தை சார்ந்தவன், நான் வெள்ளை இனத்தை சார்ந்தவன். எந்த அளவு இருக்குன்னு சொன்னா, நாய்களும் கருப்பர்களும் இந்த ஹோட்டல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு போர்டு போடக்கூடிய அளவிற்கு வெள்ளை நிறத்தவர்களுக்கு கருப்பினத்தவர்கள் மீது உள்ள வெறுப்பு அந்த அளவிற்கு தீண்டாமை இருக்கிறத பாக்குறோம். அப்ப இந்த மனித குலத்துல வந்து ஏன் இந்த பிரச்சனைகள் அதிகமா, எவ்வளவோ நவநாகரிகம்னு வந்தாலும் விஞ்ஞான யுகத்துல முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் இதுல ரொம்ப பின்தங்கி போவதற்கு காரணமே தன்னிடத்துல தான் உயர்ந்தவன் என்பதை எதுல பாக்குறான்னா தன்னுடைய கல்வி அறிவுலையோ ஒழுக்கத்துல பார்க்கல. உன்னை விட நான் ஒழுக்கத்துல பண்பட்டவனா இருக்கிறனால சற்று உயர்ந்தவன், நீ ஒழுக்க கேட்டுல இருக்கிறனால நீ தாழ்ந்தவனா இருக்கிறேன்னு இதை பார்க்கல. எதை பாக்குறாங்கன்னா, நான் வந்து உயர்ந்த வம்சத்துல பிறந்தவன், நான் வந்து பிரம்மனுடைய தலையிலிருந்து பிறந்திருக்கிறேன், நீ காலிலிருந்து பிறந்திருக்கிறாய் என்று ஒரு மனிதனுடைய அந்த பிறப்பை வைத்தும் அவனுடைய மொழியை வைத்தும் அவனுடைய நிறத்தை வைத்தும் வேறுபாடு பார்த்து கொண்டிருக்கிறதுனால தான் இந்த தீண்டாமை ரொம்ப வெடித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உடைக்கும் மூலமாக இன்னைக்கு எல்லா இடத்துலயும் என்ன பேசுறாங்க, அரசியல்வாதிகள் பேசுவார்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்பாங்க. எதுக்கு பேசுவாங்கன்னா அந்த ஓட்டு போடுறதுக்கு தான். நான் எந்த மதம்லாம் நீங்க பார்க்காதீங்க, இந்த தொகுதிக்கு நான் சரியா செய்வேன் ஓட்டு வாங்குவதற்கு பேசிட்டு போயிட்டே இருப்பார். வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா? ஆனா அவர் ஓட்டு வாங்கி வந்துட்டாருன்னா தன் சமுதாய மக்களுக்கு மட்டும் நிறைய சலுகைகளை செஞ்சு கொடுப்பாரு, மற்ற சமுதாய மக்களை கண்டுக்கவே மாட்டாரு. ஏன்னா என் சமுதாய ஓட்டு எனக்கு மட்டுமே அப்படிம்பாரு, மற்ற சமுதாயம் ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு. அப்ப அரசியல்வாதிகள் பேச்சினாலையும் சமுதாயம் ஒன்றுபடுறதா தெரியல. இன்னொரு சாரார் பேசுறாங்க, இது வந்து தீண்டாமை ஒழிக்கிறோம், இது இது மிகப்பெரிய ஒரு நச்சு கிருமியா இருக்குது, இதை ஒழிக்கிறதுக்கு சரியான ஒரு வழி என்னன்னு கேட்டா, நம்ம ரத்தம் ஓடுதுல்ல எல்லாம் சிகப்புன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தீண்டாமையை ஒழிச்சிடலான்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
இந்த கருத்து ஒழிக்குமா? இந்த கருத்தை வைத்து பார்த்தால் இன்னைக்கு விஞ்ஞானத்துல வந்து ரத்த சிகப்பா இருந்தாலும் அதுல குரூப் பலன்ட்டான், அதுலயே ஏ இருக்கு பி இருக்குங்கிறான், ஓ இருக்குதுங்கிறான், அதுல பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறான். இப்படி சொல்லும் பொழுது இதுலயும் ஒருமித்த ஒரு நிலைக்கு வரல. ஆனால் இவை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய வகையில் ஒரு கருத்து தான் Islam இந்த கருத்தை சித்தாந்தமாக சொல்கிறது. என்ன சொல்கிறது? இந்த உலகம் அனைத்தும் இன்றைக்கு படைத்து படைக்கப்பட்டு பல்கி பெருகப்பட்டு கோடிக்கணக்கான மக்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா இவர்கள் அனைவருக்கும் ஒரு மூலப்பிதா ஒரு ஆண், மூல தாய் ஒரு பெண், இவர்கள் மூலமாகத்தான் நம்ம எல்லாம் பிறந்தோம் என்று வந்தால் நீங்க நாமெல்லாம் தொப்புள் கொடி உறவினர்கள், அண்ணன் தம்பிகள், சகோதர சகோதரிகள் என்று வந்தால் நம்ம ஒரு தந்தை மூலமாக பிறந்தவர்களுக்கு மத்தியில தானே இந்த நெட்டை கட்டையா இருக்கிறோம். அந்த ஒரு தந்தை பெற்றது மூலமாகத்தானே நமக்குடைய வந்து கருப்பு வெள்ளை, அந்த ஒரு தந்தை மூலமா பிறந்த நமக்கிடையில் தானே இந்த மொழி வேறுபாடு. இது எல்லாம் நம்முடைய அடையாளத்துக்கு இருக்கலாமே தவிர இதுல வந்து ஏற்றத்தாழ்வுக்கு இருக்கக்கூடாதுங்கிற ஒரு மனப்பான்மை வரும் என்று Islam சொல்கிறது. அப்ப உலக மாந்தர்களுக்கிடையில தீண்டாமை ஒழிப்பதற்கு சொல்லப்படுகிற ஒரு சித்தாந்தமாகவும் இது இருக்கிறது. ரெண்டாவது, அந்த ஒரு குலத்திற்கு இந்த மனித குலம் அனைத்தும் ஒரு ஜோடியிலிருந்து பல்கி பெருகியது. இந்த குலத்திற்கு இறைவன் ஒருவன் தான் என்கின்ற அந்த ஒரு தத்துவத்தையும் Islam சொல்கிறது. இது முதல் தத்துவமாக இந்த அம்சத்தை சொல்கிறது. ஒரு குலம் ஒரு தேவன். இந்த ஒரு தேவன்கிற அந்த ஒரு இறைவன் தான்ங்கிற கொள்கை இருக்குல்லவா, இது நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா மதத்திலையும் இந்த கொள்கை இருக்குது. அதனாலதான் இந்த வார்த்தை ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற வார்த்தை வந்து கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை, தேவன்கிற வார்த்தை. கடவுளுங்கிறது இந்துக்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்திக்குவார்கள். அதே மாதிரி வந்து இறைவன் என்பதை பொதுவா எல்லாரும் பயன்படுத்திக்கிறார்கள். ஆனா ஏன் இது வந்து கடவுள் என்ற வார்த்தையும் தேவன்கிற வார்த்தையும் கிறிஸ்தவர்களாலும் அந்த இந்து சகோதரர்களுக்கு அவர்களாலும் பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்டா அவர்களுடைய சித்தாந்தத்தின் மூல கருத்தாகவும் இது இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா இந்து சமுதாய மக்களிடத்துல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மக்களிடத்துல கூட சில கடவுள் கொள்கையில சில பேர் வைத்திருப்பார்கள். கடவுள் அது பல இறைவன்மார்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பேர்கள்லாம் வச்சிருப்பாங்க. ஒப்புளியப்பன் கோயில் எல்லாம் சொல்லி சில ஊர்களை வச்சிருப்பாங்க. ஒப்புளியப்பன் கோயில்னா என்ன அர்த்தம்னா ஒப்பில்லாத அப்பன், அவருக்கு நிகரா எந்த கடவுளும் கிடையாது என்கிற கணக்கில் ஒரு கடவுளை வைத்திருப்பார்கள். அப்ப ஒரு கடவுள் தான், அதிலிருந்து தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க, மனித வசதிக்கு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதாக அந்த கடவுள் கொள்கையை வந்து பல வாராக பிரிந்திருக்கிறது. ஆனா மூலம் என்னவா இருக்கும்? ஒன்னா இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்துவர்கள்ல கூட ஒரு கடவுள் தான்ங்கிற ஒரு கருத்துல இருந்து பிறகு தான் அந்த கடவுளுடைய கொள்கை எப்படி மாற்றிக்கொண்டார்கள் என்றால், அந்த கடவுளுக்கு ஒரு பிள்ளை இருந்தது, அந்த பிள்ளையும் ஒரு கடவுள் தான், அந்த பிள்ளையுடைய தாயும் ஒரு கடவுள் தான் என்று மூன்று கடவுள் சித்தாந்தத்தையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்ப ஒரு கடவுள் என்கிற தார்மீகத்தை கொண்டு வந்ததோடு நிறுத்தி விடாமல் அதுல பல கடவுள் கொள்கையாகவும் மூன்று கடவுள் கொள்கையாகவும் கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் வழிபட்டு கொண்டிருக்கிற தருணத்துல Islam இதுல எப்படி வேறுபட்டிருக்குதுன்னா, ஒரு கடவுள் தான் என்று அன்றைக்கும் சொன்னது இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது Islam த்தினுடைய கொள்கை. ஏன்னா நீங்க Islam த்தினுடைய கொள்கை என்னன்னு நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இதை நம்ம உங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம். அப்ப Islam த்தினுடைய கொள்கை என்னன்னா கடவுள் ஒருத்தனாகத்தான் இருக்கணும் என்ற கொள்கை. ஏன் இதை சொல்றோம்னு கேட்டா தர்க்க ரீதியாகவும் இந்த தத்துவம் எப்படி வருதுன்னா, இன்னைக்கு நம்ம உலகம் என்பது ஒரு நிர்வாகத்திற்கு உட்பட்டது. இரவு வந்தால் அதற்கடுத்து பர பகல் வர வேண்டும், காலை வந்தால் மாலை வர வேண்டும் என்பது ஒரு நிர்வாகம். குளிர்காலம் வந்தால் பிறகு வெயில் காலம் வர வேண்டும் என்பது ஒரு நிர்வாகம். கடும் வெயில் வந்தால் பிறகு மழை தர வேண்டும் என்பது ஒரு நிர்வாகம். ஒரு நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஒரு நிர்வகிக்கக்கூடியவன் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்பது Islam த்தினுடைய கொள்கை. இப்ப ஒரு பள்ளிக்கூடத்துல கூட நம்ம பார்க்கிறோம், ஒரு முதல்வர் ஒருத்தரா தான் இருக்கிறார். ரெண்டு முதல்வர் வைத்தால் பள்ளிக்கூடத்தின் நிலைமை என்னாகும்? அவர் ஆறு மாசம் லீவ் விடும்பாரு, இன்னொருத்தர் மூணு மாசம் லீவ் விடும்பாரு. எத்தனை நாள் லீவ் விடுறதுலயே குழப்பம் உண்டாயிரும். ஒரு மாநிலத்திற்கே நம்ம ஏன் அஞ்சு வருஷம் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி தேர்தல் எதுக்கு நடத்துறோம்? சரி, இந்த மாநிலத்துல நீங்க வந்து தமிழ்நாடு தெற்கு நீங்க எடுத்துக்கங்க, வடக்கு வாழட்டும்னு சொல்லிட்டு வடக்கு அவங்க எடுத்துக்கிட்டும்னு பிரிச்சிருக்கலாமே. ஏன் அதுக்கு ஒரு மாநிலத்துக்கே முதல்வர்னு வைக்கிறோம்? நிர்வாகம் என்பது ஒருத்தர் செஞ்சாதான் உருப்படியா இருக்கும். ஒருவர் செய்யாமல் பலரும் கலந்து கொண்டால் ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு டிரைவர் ஒரே நேரத்தில் இயக்கினால் பஸ்ஸினுடைய நிலைமை என்ன ஆயிரும்? செதஞ்சு போயிரும். பஸ் ஒண்ணு, ரெண்டு பக்கம் ட்ரெயின் மாதிரி வச்சுக்கோங்க. ட்ரெயினுக்கு முன்னாடி ஸ்டேரிங் வைக்க முடியும், பின்னாடி ஸ்டேரிங் வைக்க முடியும். அதுக்கு ஏற்றவாறு தான் வச்சிருக்கிறாங்க ட்ரெயினை. முன்னாடி ஒரு ஸ்டெப்னியை மாத்திக்கலாம், பின்னாடி ஒரு ஸ்டெப்பிங் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சு ட்ரெயின் ஓட ஆரம்பிச்சுன்னா இப்படியும் போகாது அப்படியும் போகாது, ஒண்ணுதான் இயக்க முடியும். அப்ப நிர்வகிப்பவன் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் சாத்தியமாகுங்கிற கொள்கை வைத்திருக்கிறது. இரண்டாவது, இந்த கடவுள் என்று நம்ம நம்பும் பொழுது அந்த கடவுள் எந்த தேவைகளும் இல்லாதவனாக இருக்க வேண்டும் என்கிற கொள்கையும் Islam சொல்கிறது. எந்த தேவைகளும்னா குறிப்பாக கடவுள் என்பவன் பலகீனத்திற்கு அப்பாற்பட்டவனா இருக்க வேண்டும். மனிதனுக்கு என்னென்ன பலகீனம் எல்லாம் இருக்குதோ அதுவெல்லாம் கடவுளுக்கும் இருக்குதுன்னு நம்பிட்டோம்னா நமக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடும். இப்ப நம்ம தூங்குறோம், எதனால தூங்குறோம்? உடலுக்கு தூக்கம் தேவைப்படுது. அந்த ஓய்வு, அந்த களைப்பு, அந்த பலகீனம் வந்தா அப்படி ஆட்டோமேட்டிக்கா நம்ம சுருண்டுருவோம். இது மாதிரி தான் கடவுளும் தூங்குவார்னு சொன்னா நமக்கும் கடவுளுக்கு ஒரு வித்தியாசம் இல்லாயிடும். கடவுள் வந்து நம்ம கோரிக்கை எந்த நேரத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கணும். இப்ப நம்ம இன்னைக்கு நைட்ல தூங்குறோம்னு சொன்னா உலகத்தில் சில நாடுகள்ல அதான் பகல், இல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அவன் ஒரு ஆத்திர அவசரத்துல இறைவன்ட்ட பிரார்த்திக்கும் போது இப்ப கடவுள் தூங்கிட்டு இருக்காரு, பிறகு வந்து கேளுங்கன்னு சொன்னா வீணா போயிரும்.
T N T J நடத்தும் ஆதரவற்றோர் முதியோர் இல்லம். பெற்றோர்களை பராமரிக்க வேண்டிய பிள்ளைகள் தங்கள் மார்க்க கடமைகளை மறந்து அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றி எவ்வித ஆதரவும் இல்லாத அனாதைகளாக அடுத்த வேளை உணவுக்கு கூட யாருடைய உதவியையாவது எதிர்நோக்கி காத்திருக்க கூடியவர்களாக மாற்றி விடுகின்றனர். அவர்களை தத்தெடுத்து உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்து கொடுத்து பராமரிக்கும் சேவையை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மேற்கொண்டு வருகிறது. மறுமை வாழ்க்கைக்கு மகத்தான வெற்றி தரும் இதுபோன்ற சேவைகள் தொடர தங்களின் பொருளாதாரத்தை வாரி வழங்குவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
அப்ப கடவுளுங்கிறவர் வந்து எந்த விதமான பலகீனத்திற்கு அப்பாற்பட்டவராக, பசி இருக்கக்கூடாது, அவருக்கு பிள்ளை இருக்கக்கூடாது, தந்தை இருக்கக்கூடாது, மூப்பு இருக்கக்கூடாது, இளமைங்கிற பேர்ல பலகீனம் இருக்கக்கூடாது. இந்த கடவுளை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து சாவு இருக்கக்கூடாது, மூப்பு இருக்கக்கூடாது, பிள்ளை இருக்கக்கூடாது, மனைவி இருக்கக்கூடாது, பெற்றோர் இருக்கக்கூடாது. இந்த தன்மையில் உள்ளவர் தான் ஒரு கடவுளாக இருக்க முடியும். அவர் வந்து தனித்தவராக, எந்த விதமான பலகி பலகீனங்களுக்கும் அப்பாற்பட்டவராக, யாரையும் பெறாதவராக, யாருக்கும் பிறக்காதவராக அப்படி இருந்தால்தான் அவர் கடவுளுடைய தகுதியை அடைவார் என்கிற ஒரு தன்மையை Islam சொல்கிறது. கடவுளுக்கென்று பிள்ளை பெற்றோர் எப்ப தேவைப்படும்? நம்ம ஏன் பிள்ளை பெத்துக்கிறோம்னு சொன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு நம்ம இறந்துருவோம். அப்ப மரணம் என்பது ஒரு பலகீனம் நமக்கு இருக்குது. இறந்ததுக்கு பிறகு நம்ம சொத்தை யார் ஆள்வா? நம்ம மனைவியா இருந்தா அவங்கள யாரு பாதுகாப்பாங்க? நம்ம குடும்ப சமூக பாதுகாப்பு வசதிகளுக்கு தான் நம்ம பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம். அது மாதிரி நம்ம கடவுளுக்கும் பிள்ளை தேவைப்படுகிறது என்றால், அப்ப கடவுள் மரணிக்கக்கூடியவனா போயிட்டான்னு சொன்னா, பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னா நமக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடும். அப்ப கடவுளை பொறுத்த வரைக்கும் அவர் பலகீனத்திற்கு அப்பாற்பட்டவராக இருப்பதோடு அவர் பிள்ளைகளை பெற்றெடுக்காதவராகவும் எந்த தகப்பனுக்கும் பிறக்காதவரா இருக்கணும். இப்ப பிறந்துட்டாருன்னா இவர் எப்படி கடவுள்? இவர் பெத்தவர் தானே கடவுளா வருவாரு. அப்ப அவர் பெத்ததுனால அவர் கடவுளா இருக்க மாட்டார். யாருக்கோ இவர் பிறந்ததால் இவர் கடவுளா இருக்க மாட்டாரு, யாரோ இவரை பெற்றதால் அவரும் கடவுளா இருக்க மாட்டார். அப்ப கடவுளை பொறுத்த வரைக்கும் ஒரு தனித்தவனாக, ஒரு ஆதிக்க குணம் உள்ளவனாக, ஒரு நிர்வகிக்க திறமை உள்ளவனாக, எந்த பலகீனத்தை விட்டும் அப்பாற்பட்டவனாக இருப்பவன் தான் இறைவன் என்கின்ற ஒரு நம்பிக்கையை வந்து Islam சொல்கிறது. ரெண்டு கடவுள் இருந்தாங்கன்னு வைங்க, இந்த உலகம் செதஞ்சிரும். இப்ப வந்து ஒரு கடவுள் வந்து ஆக்குறாரு, நம்மளை படைக்கிறார், இன்னொரு கடவுள் அழிக்கிறார். இப்படி இருக்கட்டுமே. இப்போ நமக்கு வந்து ஒரு கடவுள் நோயை கொடுத்துறாரு. நோயை கொடுக்குற கடவுள் யாரு? ஆக்குற கடவுள் இல்லை, அழிக்கிற கடவுள் நோயை கொடுப்பாரு, அதுக்கப்புறம் தான் அழிப்பாரு. அப்ப நோயை கொடுத்துட்டாரு, நம்மளை அழிக்க போறாரு. நம்ம என்ன பண்றோம்? இந்த ஆக்குன கடவுள் போய் கேட்கறோம், நீங்க தான் என்ன உண்டாக்குனீங்க, நீங்க தான் என்ன படைச்சீங்க, நீங்க என்ன இப்ப வந்து காத்துருங்க அப்படின்னு கேட்கிறோம். இப்ப அவர் காப்பாரா காக்க மாட்டாரா?
அவரு சொல்றாரு, இல்ல எனக்கு ஆக்குறது மட்டும் தான் ஏன் டியூட்டி அப்படின்னு சொன்னா கடவுள் என்பது சிலது முடியாதுன்னு சொல்லக்கூடாது, இதை அழிக்கிறதா நம்மளால முடியாது, அது அவர்கிட்ட போய் பேசிக்கங்கன்னு சொன்னார்னா இவர்கிட்ட ஒரு பலகீனம் இருக்குது, குறை இருக்குன்னு அர்த்தம். எந்த குறைகளை விட்டும் அப்பாற்பட்டவனா இருக்கணும் கடவுள். எனக்கு ஆக்குற டியூட்டி தான் என் வேலை, அழிக்கிறது அவர் டியூட்டி தான், அதை நான் கை வைக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இப்ப சரி பரவாயில்ல, உன் விஷயத்தை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, உன்னை நான் அழிக்க மாட்டேன், அவர் அழிக்காம நான் தடுத்துறேன்னு சொன்னான்னு வைங்க. இப்ப அவருடைய நிலைமை என்ன? இப்ப அழிக்கிற கடவுள் பாப்பா இது ஈகோ உண்டாயிரும். என்னடா இது, நான் அழிக்கலான்னு ஒரு ஆளுக்கு நோய் கொடுத்துருக்கிறேன், இவர் அழியாம இவனை வாழ பாக்குறான், நீயா நானான்னு பெருசா போயிரும். அப்ப ஒரு கடவுளுக்கு மேல் இருந்தால் வானம் பூமி செதந்து விடும் என்கிற ஒரு சித்தாந்தத்தை Islam சொல்கிறது. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் ஒருவனாக இருக்கணும் என்பதையும், அதே நேரத்துல இந்த ஓர் இறைவன் இந்த உலகத்துல ஒரு ஜோடியின் மூலமாக பல கோடிக்கணக்கான மக்களை படைத்து பல்கி பெருக செய்திருக்கின்றார் என்ற தத்துவத்தையும், இந்த உலகத்துல வாழக்கூடிய நாம ஒரு நாள் மரணிக்கின்றோம். இப்படி ஒருவர் இருவராக மரணிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தினுடைய இறுதி நாள் வருகிற பொழுது ஒட்டுமொத்த உலகமும் அழிந்ததற்கு பிறகு ஒரு நாளில் இறைவன் நம்மை எழுப்புவார், எழுப்பி நம்மிடத்தில் விசாரிப்பார் என்கிற ஒரு செய்தியையும் சித்தாந்தத்தையும் Islam சொல்கிறது. இந்த சித்தாந்தத்திற்கு தான் மறுமை வாழ்க்கை என்ற ஒரு சித்தாந்தத்தை சொல்லுது. ஏன் இந்த தத்துவம் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இப்ப நம்ம உலகத்துல வாழ்கிற பொழுது ஏராளமான விஷயங்களுக்கு முடிவு கிடைக்காத ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா, நாம ஏதாவது ஒரு பாதிப்புக்கு ஆளாயிட்டோம்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டுல யாரையாவது ஒருத்தர் கடுமையான முறையில தாக்கிட்டாங்க, கொலை வெறி தாக்குதல் நடத்திட்டாங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அந்த பாதிப்பை செய்தவர் பெரிய பணக்காரரா இருக்கிறான், போலீஸ் ஸ்டேஷனை விலைக்கு வாங்கிட்டான். நம்ம கோர்ட்டுக்கு போறோம், கோர்ட்டையும் விலைக்கு வாங்கிட்டான். உயர் நீதிமன்றத்துக்கு போறோம், அங்கேயும் விலைக்கு வாங்கிட்டான். உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டோம், அங்கேயும் விலைக்கு வாங்கிட்டான். இப்ப நிலைமை என்ன? இப்ப இதுக்கு என்ன தீர்வு? இப்ப பாதிக்க செய்தவனுக்கு இப்ப தண்டனை கொடுக்க வேண்டியது யார்? நம்மளும் என்ன முனை பண்ணி பார்த்தாலும் முடியல. அப்ப ஏமாளி ஏமாளியா உலகத்துல போயிருவான், புத்திசாலி புத்திசாலியா உலகத்துல வாழ்ந்துருவான். இதுதான் தத்துவமா? என்னமோ ஒன்று குறை இருக்குது. அப்ப அப்ப இப்படி உலகம் இருந்துச்சுன்னா ரத்த சுடு அப்படி ரத்த காட்டேரித்தனமா உலகம் ஓடுச்சுன்னு சொன்னா யாரும் வாழவும் முடியாது. அப்ப இந்த உலகம் இயங்குவதற்கு ஒரு சரியான ஒரு தத்துவம் தேவை. ரெண்டாவது, நம்ம அப்படி வாழ்ந்தால் நம்மளால ஜீரணிக்க முடியுமா? ஓஹோ, இப்படி நம்ம குடும்பம் பாழா போயிருச்சு, அதுக்கு ரெமெடி பண்றதுக்கு எந்த வழிமுறையும் இல்ல, கோர்ட்டுக்கு போனாலும் நம்மளை வந்து நம்மளை குற்றவாளியை திருப்பி அனுப்பிட்டாங்க, இனிமேல் இந்த வாழ்க்கை எதுக்குடான்னு தற்கொலை பண்ணி சாகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வரும். அப்ப Islam இதற்கு என்ன தீர்வு சொல்கிறது என்றால், ஏராளமான காரண காரியத்தோடு இந்த தீர்வு சொல்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்துல இறந்துட்டான்னு சொன்னான், மறுமையில் அவன் எழுப்பி விசாரிக்கப்படுகிற பொழுது அவன் இந்த உலகத்துல யாருக்காவது துரோகம் செய்திருப்பானேயானால் அது குறித்து விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவான். அங்க வந்து விசாரணை பண்ணும் பொழுது யாரும் யாரையும் விலைக்கு வாங்க முடியாது, யார் யாருக்கும் லஞ்சம் கொடுக்க முடியாது, யார் யாருக்கும் ஜால்ரா பேச முடியாது, பொய் சாட்சி சொல்ல முடியாது. உண்மையான சாட்சிகளோடும் ஆதாரங்களோடும் ஆவணங்களோடும் உரிய நடவடிக்கையும் நியாயம் வழங்கப்படும். யாருக்கும் அநீதி இழைக்கப்படாத ஒரு மறுமை நாள் இருக்கிறது என்று நம்ம நம்பணும்னா என்ன நமக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும்? இங்க தப்பிச்சிடலாம், அங்க ஒரு காலத்துல தப்பிக்க முடியாது என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். இரண்டாவது நம்பிக்கை, இந்த மறுமை நாளை இந்த உலகம் அழிந்ததற்கு பிறகு நாமெல்லாம் இறைவன் முன்னால் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்பட இருக்கிறோம் என்கின்ற ஒரு நாளை ஒருவன் நம்புகிற பொழுது உலகத்தில் வாழும் பொழுது பயபக்தியோடு வாழ்வார்கள். இறைவனுக்கு பயந்து அடுத்தவனுக்கு துரோகம் செய்யாம ஓரளவு பாவத்தை குறைத்து கொண்டவனாக இந்த வாழ்க்கையை கழிப்பார்கள். ஏன்னு சொன்னா, இந்த ஒரு சாதாரண ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒரு பேனாவை திருடிட்டு வந்தான்னு வைங்க, அவனை உட்கார வைத்து நீ எத்தனை மணிக்கு எப்படி வேவு பார்த்து யாரு இல்லாத நேரம் பார்த்து அந்த பேனாவை எந்த கோணத்துல திருடுனேன்னு படம் போட்டு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இதுவே பார்த்தா இவன் பயப்படுறான். ஒரு சின்ன ஒரு உருண்டையை பார்த்துட்டு பயப்படக்கூடியவன் நாளை மறுமை நாள்ல வந்து ஒட்டுமொத்த உலக மாந்தர்களும் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படுகிற நேரத்துல அங்க அம்பலம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கேவலமாயிரும் என்று பயந்து ஒருவன் இந்த உலகத்துல சரியான முறையில வாழ்க்கையை நடத்துவார். அதே நேரத்துல மனிதனுடைய இயல்பே என்னன்னு கேட்டா, இந்த உலகத்துல வாழும் பொழுதே ஒரு முடிவு எதிர்பார்த்தா வாழ்றான். இப்ப நம்ம ஒரு மாசத்துல இருபத்தி எட்டு நாள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோமே, எதுக்கு உழைக்கிறோம்? முப்பது நாள் கழிச்சு கிடைக்கிற சம்பளத்துக்கு தான் உழைக்கிறோம். அந்த முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து தான் நம்முடைய உழைப்பே இருக்கிறது. ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு படிக்கிறானா எதுக்கு? அதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட் வரும், பாஸா ஃபெயிலாண்டு. அந்த முடிவை எதிர்பார்த்து நம்ம வாழ்க்கை இருக்கிறது. ஒரு நாள் ஃபுல்லா காலையிலிருந்து அப்படி வேகாத வெயில்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறான்னா மறுநாள் கப்பு கிடைக்குங்கிறக்காண்டி விளையாண்டு இருக்கிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அனைத்து அம்சங்களும், விளையாட்டா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, கல்வியா இருந்தாலும் சரி, எந்த தேடுதலாக இருந்தாலும் சரி, ஒரு சமைக்க போறவங்க எதுல எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, முடிவுல அந்த டேஸ்ட் பார்த்து நல்லா இருக்குன்னு ஒருத்தன் சொல்லணும்ல, அதுக்கு தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, அடுப்புல வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா விஷயமா விஷயத்திற்கும் மனிதன் வந்து முடிவை எதிர்பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அப்ப நாம இந்த உலகத்தை நற்காரியம் பண்றோம்ல, நல்ல மனசாட்சியோட வாழணும்னு நினைக்கிறோம்ல, அடுத்தவருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோம்ல, பெற்றோருக்கு நல்ல உபகாரம் செய்யறோம்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில ஒழுக்கத்தை போதிச்சு வளர்க்கிறோமே, இவை அனைத்திற்கும் என்னன்னு கேட்டா இவை அனைத்திற்கும் மறுமையில் ஒரு பரிசு கிடைக்கும். இதை செய்யாவிட்டால் மறுமையில் தண்டனை கிடைக்கும்ங்கிற ஒரு சுபாவமும் ஒரு சட்டமும் இருந்தால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ள முடியும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் தன்னுடைய சித்தாந்தமாக சொல்கிறது. இதுதான் Islam த்தினுடைய அடிப்படை. இதை போதிப்பதற்கு தான் உலகத்துல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதர்கள்ல இருந்து ஒருவர் தேர்வு செய்யப்பட்டு இறை தூதராக, இறைவனுடைய ஒரு பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள்.
அந்த இறை தூதர்கள் பட்டியல்ல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு மொழி மக்கள்கிட்டையும் அந்தந்த காலகட்டத்துல ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இறை தூதர் அனுப்பப்பட்டு வந்தார்கள். அந்த வரிசையில நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்காவில பிறந்து அதற்கு பிறகு மக்காவில் பதிமூணு ஆண்டுகள் தன்னுடைய நாற்பதாவது வயதுல இறை தூதராக நியமிக்கப்பட்டு, இப்ப நான் உங்களுக்கு எந்த கடவுள் கொள்கையை சொன்னேனோ, Islam என்கிற இந்த கடவுள் சித்தாந்தத்தை எப்படி சொன்னனோ, இந்த சித்தாந்தங்களை சித்தாந்தங்களை அந்த மக்காவிலும் மதினாவிலும் அந்த அரபுலக தேசத்துல மக்களுக்கு எடுத்து வைத்து தன்னை உலகத்தினுடைய இறை தூதராக அறிமுகப்படுத்தி மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள். அவர்கள்தான் Islam த்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில இறுதி தூதராகவும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து இந்த சத்திய கருத்துக்களை மக்கள்கிட்ட சொன்னார்கள். இப்படி சொன்ன காலகட்டத்துல யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத செய்யாத ஒரு மனிதராகவும் அவருடைய கொள்கை இந்த உலக மக்களிடத்தில் மேலோங்கியதற்கும் மக்களிடத்தில் சிந்திக்க தூண்டியதற்கும் இவர் சொன்ன இந்த Islam த்தை இன்றைக்கு இந்தியாவுல நம்ம மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருவதற்கும் என்ன காரணமாக இருந்தது என்று சொன்னால், இந்த சத்தியத்தை சொன்ன இறை தூதர் தன்னுடைய நாற்பது வயசுக்கு முன்னாடி கோடீஸ்வரராக இருந்தார். ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் அதோடு பல்வேறு வாணிபத்தின் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார நிலையில் இருந்தாலும் இந்த சத்திய கொள்கையை எடுத்து மக்களுக்கு சொல்கிற பொழுது வந்த எதிர்ப்புகளும் அதனால் ஏற்பட்ட சச்சரவுகளும் அதனால் ஏற்பட்ட இழப்புகளையும் பார்த்தால் அவர் தன்னுடைய வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளப்படுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டும் கூட ஒரு பெரிய அளவிலான மக்களிடத்தில் இந்த கருத்து புரட்சியை மக்கள்கிட்ட ஏற்படுத்தினார்கள். இந்த பிரச்சாரத்தை எடுத்து சொன்ன ஒரு காலகட்டத்தில் மக்கள்கிட்ட எந்த விதமான ஒரு சுயமரியாதை இழுக்கு செய்யக்கூடிய வகையில ஒரு பெரிய ஒரு மரியாதைகளும் பெரிய ஒரு உபசரிப்புகளும் பெரிய வகையிலான விருந்தோம்பல்களும் அவர்கள் மக்களுக்கு செல்லும் பொழுது நாலு பேர் தன்னை பார்த்து காலில் விழ வேண்டும் என்கிற ஒரு கலாச்சாரங்களும் நம்மை பார்த்து நாலு பேர் எந்திரிச்சு நிக்கணுங்கிற ஒரு கலாச்சாரம் எதையுமே எதிர்பார்க்கல. தான் வரும் பொழுது எனக்கென்று தனிப்பட்ட ஒரு சிறப்பு சிம்மாசனத்தை ஏற்படுத்துங்க என்று ஒரு காலத்திலும் சொன்னதில்லை. எந்த அளவிற்கு மக்களிடத்தில் சென்றார்கள் என்றால், தன்னுடைய ஆட்சித் தலைவராகவும் அந்த ஒரு பதிமூணு ஆண்டுகள் இருந்தார்கள். அந்த பத்தாண்டுகளுக்கு நெருக்கமாக ஆட்சித் தலைவராகவும் இருந்தார்கள். இருபத்தி மூணு ஆண்டுகள் ஆன்மீக தலைவராக இறை தூதராகவும் இருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தின் பெயராலும் மக்களிடத்தில் எந்த விதமான பொருளாதாரங்களுக்கும் அவர் விலை போகவில்லை. அந்த பத்தாண்டுகள்ல ஆட்சித் தலைவராக இருந்த போதும் மக்களுடைய அந்த நிதி பணத்திலிருந்து எந்த விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இந்த மக்களுக்கு இந்த சத்தியத்தை எடுத்து பிரகடனம் செய்திருக்கின்றார்கள்ங்கிற அடிப்படையில தான் இன்றைக்கு Islam ங்கிற இந்த கருத்து, இந்த கொள்கை, ஒரு குலம் ஒரு தேவன், இந்த கொள்கை கரெக்டா இருக்குது என்கிற அடிப்படையில ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்கள் இந்த கொள்கை சரியானதாக இருக்கிறது என்று மனமாற்றத்தின் அடிப்படையில இந்த மார்க்கத்தை ஏற்று இருக்கிறார்கள். அந்த மார்க்கத்தை ஏற்ற முஸ்லிம்களின் வழித்தோன்றல்களாக நாங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் என்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் வளைகுடா, அதாவது அரபு நாடுகளின் இறக்குமதி கிடையாது. எல்லாம் ஒரு காலத்துல செட்டியாராகவோ முதலியாராகவோ கவுண்டர்களாகவோ அல்லது வந்து நாயக்கர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இருந்த சமுதாயம் தான். அந்த கருத்து நல்லா இருக்குதே, இது வந்து மக்களிடத்துல ஒரு சமூக நல்லிணத்து நல்லிணக்கத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறதுங்கிற அடிப்படையில எங்கள் முன்னோர்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டதால் நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கின்றோம். இதுதான் Islam த்தினுடைய ஒரு அடிப்படை சித்தாந்தம் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சித்தாந்தங்கள் குறித்து அல்லது சட்டத்திட்டங்கள் குறித்து அல்லது வணக்க வழிபாடுகள் குறித்து உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரலாம். இப்படி தொழுகிறீங்க, இப்படி நோன்பு வைக்கிறீங்க, இப்படி இந்த மாதிரி எல்லாம் தர்மம் செய்யறீங்க, இது இதெல்லாம் என்ன காரணம், இப்படி கூட சில சந்தேகங்கள் வரலாம். அல்லது இந்த முஸ்லிம்களுடைய நடைமுறைகளை வைத்து சில சந்தேகங்கள் வரலாம். முஸ்லீம்னாலே குண்டு வச்சுட்டு திரியிறாங்க, தீவிரவாதிகளா தெரியுறாங்க, அல்லது இவங்களுடைய நடை உடை பாவனைகள் இப்படி இருக்கிறது, இந்த கலாச்சாரத்துல ரொம்ப தனிமையப்படுத்தி இருக்கிறாங்க, இவங்க சட்டங்களே கடுமையா இருக்குதுங்கிற மாதிரி முஸ்லீம்களுடைய சில செயல்களை வைத்து அல்லது முஸ்லீம்களின் பெயர்களால் நடத்தப்படுகிற சில செயல்களை வைத்து உங்களுக்கு பல சந்தேகங்கள் வரலாம். அந்த சந்தேகங்களை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வோமேயானால் உங்களை பற்றி நாம் அறிந்து கொள்வதும் எங்களை பற்றி உண்மை நிலையை நீங்கள் அறிந்து கொள்வதும் நம்மிடத்துல இந்த சகோதரத்துவத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் பரஸ்பரம் அதிகப்படுத்தும் என்பதற்குத்தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை நாம நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது எப்பொழுதுமே வந்து மடியில கணம் இருந்தா தானே பயம் இருக்கும். நம்ம கணம் இல்லை, நம்ம வந்து நாங்க தெளிவா இருக்கிறோம், நாங்க எந்த குற்றமற்றவர்களா இருக்கிறோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா, விமர்சனம் இருந்தா, கேள்வி இருந்தா, ஆட்சேபனை இருந்தா நீங்க எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்க அதை தெளிவுபடுத்திக்கிறோங்கிற அடிப்படையில இந்த நிகழ்ச்சி.